வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வாழ்க்கையில். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் லைஃப்பில் ஒரு சைக்கிள் மாதிரி. இதில் நம்ம மூழ்கி எந்திரிக்கத்தான் வேணும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது. முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வயசுலாம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் இருக்காது, நிச்சயமாக இருக்காது. ரெமடிஸ், பரிகாரம்னு சொல்லுவோம். அதற்குண்டான டெம்பிள்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லாத்துக்குமே கர்மா ரொம்ப முக்கியம். சிலருக்கு கர்மா சீக்கிரமாக நடக்கும், சிலருக்கு லேட்டாகும், சரிங்களா? ஆனால் திருமணங்கிறது எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் ஆண்டவன் கொடுப்பான். நம்ம நிறைய கால்குலேட் பண்ணி எதிர்பார்ப்புகள் இருந்து நடக்கலைன்னா அந்த டைம் தாண்டிடுச்சுன்னா அது தள்ளிட்டு போயிட்டே தான் இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் திருமண விஷயத்துலேருந்து எல்லாருக்கும் எல்லாம் திருமணம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும், கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும், சரிங்களா? திருமணஞ்சேரி இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை டு கும்பகோணம் ரோட்டில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். கொடுமுடி அது ஒரு நல்ல பரிகார ஸ்தலம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள், காஞ்சிபுரத்தில் கச்சாபேஸ்வரர் டெம்பிள் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வாங்க. திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் சென்னையில் இருக்குது. திருமழிசை ஓதண்டீஸ்வரர் அதுவும் சென்னை தான். திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் அதுவும் சென்னை தான். மயிலாப்பூரில் இருக்குது கபாலீஸ்வரர் டெம்பிள், வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர், திருக்கழியாலை அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் சிதம்பரத்தில் இருக்குது. உப்பிலியப்பன் கோயில் கும்பகோணம், நாச்சியார் கோயில் கும்பகோணம், நாச்சியார் கோயில் திருச்சியில் இருக்குது. திருச்சி உறையூர் பஸ் ஸ்டாப்பில் நாச்சியார் அம்மன் கோயில்னு பஸ் ஸ்டாப்பே இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது, போயிட்டு வாங்க. இன்மையில் நன்மை தருவார் கோயில் அதுவும் வந்து நம்ம மதுரையில் தான் இருக்குது. பிரான்மலை இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டாம்பட்டி இருக்குது, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி இருக்குது. கொட்டாம்பட்டி பக்கத்தில் பிரான்மலை இருக்குது, போயிட்டு வாங்க. திருவேள்விக்குடி குற்றாலம் மயிலாடுதுறை அந்த சாலையில் தான் இருக்குது. ஸ்ரீரங்கம் திருச்சி எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் திருச்சி எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். எல்லா கோயில்களிலும் நடைபெறும் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண தரிசன நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. அது போக நீங்கள் வந்து முருகன் வள்ளி தெய்வானையோடு காட்சி தரக்கூடிய அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். சிவன் பார்வதி தம்பதி சமேதரமாக காட்சி தரக்கூடிய அந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் போகலாம். நீங்கள் இத்தனை ஆலயங்கள் இருக்குது, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து மேரேஜாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்காமல் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாது. நல்ல மார்க் வாங்கணும்னா நல்லா படிக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய ரெஃபர் பண்ணணும். அந்த மாதிரி தான் திருமணமும். திருமணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க கன்சிஸ்டண்ட்டாக இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணுங்கள். நான் சொன்ன டெம்பிள்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரிங்கு அதுவும் கும்பகோணத்து பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ கன்சாலிடேட் பண்ணிட்டு போங்க. அடுத்தது பார்த்தா கும்ப நாச்சியார் கோயில் கும்பகோணம், உப்பிலியப்பன் கோயில் கும்பகோணம், இப்படியே இந்த கன்சாலிடேட் பண்ணி போங்க. அதேமாதிரி மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில், சொக்கநாதர் கோயில், கொட்டாம்பட்டி பக்கத்தில் பிரான்மலை, அப்படியே திருச்சி பக்கம் திருச்சி திருவானைக்கோவில் எல்லாமே பக்கம். இந்த மாதிரி கன்சாலிடேட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா வந்து என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். நான் கன்சாலிடேட் பண்ணிட்டு போங்க. நிச்சயமாகவே உங்களுக்குன்னு யாராவது பிறந்திருப்பாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சரிங்களா? அதனால் வந்து நம்பிக்கையோடு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக விரைவில் திருமணம் நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.